வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்துக்குள்ள போக போறோம். ஹஸ்ரத் இனாயத் கான் எழுதின The Mysticism of Sound and Music, அதாவது ஒலி மற்றும் இசையின் மாயவியல்னு சொல்லலாம். அந்த புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா.
இது சும்மா இசை, பாட்டு அந்த மாதிரி மட்டும் இல்ல. இது ஒலி, மொழி, வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற சக்தி, ஏன் இந்த பிரபஞ்சமே ஒரு இசை அப்படிங்கிற சூஃபி பார்வை, அத இவரோட சொற்பொழிவுகள், எழுத்துக்கள் மூலமா தொகுத்திருக்காங்க.
கரெக்ட். இது ஒரு தொகுப்பு நூல் தான்.
நம்மளோட நோக்கம் இன்னைக்கு இந்த புத்தகத்தோட சாரம் என்ன, ஒலிதான் எல்லாத்துக்கும் அடிப்படைங்கிற அந்த கருத்தை கொஞ்சம் அலசி ஆராயறது.
சரி.
ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன கதை மாதிரி இருக்கு இதுல, ரொம்ப சுவாரஸ்யமா. கடவுள் களிமண்ணால மனுஷனை செஞ்சுட்டு ஆன்மாவை உள்ள போக சொன்னாராம். ஆனா ஆன்மா, ஐயோ இந்த ஜெயிலுக்குள்ளையா, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சான்.
ஓஹோ.
அப்போ தேவதைகள் எல்லாம் கார ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பாட்டை கேட்டு அந்த இசையில மயங்கி போய் ஆன்மா அதுவா அந்த உடம்புக்குள்ள வந்துடுச்சான். அது வரைக்கும் சிறைன்னு நினைச்ச உடம்புக்குள்ள.
ஆஹா, அருமையான உருவகம்.
இத பத்தி இன்னும் கொஞ்சம் பேசலாமா? இது என்ன சொல்ல வருது?
ஆமா, கண்டிப்பா. இந்த கதை இந்த புத்தகம் சொல்ல வர்ற மைய கருத்துக்கே ஒரு நல்ல ஆரம்பம். ஏன்னா இந்த புத்தகம் முழுக்க ஒலி, அதிர்வுகள், இதோட ஆன்மீக முக்கியத்துவம் இத பத்தி தான் பேசுது.
சரி.
நாம பொதுவா கேக்குற இசைங்கிறது ரொம்ப சின்ன விஷயம். ஆனா பிரபஞ்சம் முழுக்க ஒரு பெரிய இசை இருக்கு. அத பத்தி தான் இது பேசுது.
அப்போ இசைன்னா வெறும் என்டர்டெயின்மெண்ட் இல்ல, பிரபஞ்சத்தோட விதிகளையும் அது காட்டுதுன்னு சொல்றீங்களா? கான் வாழ்க்கையே இசைன்னு சொல்றாரே, அதுக்கு இதுதான் அர்த்தமா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இசைங்கிறது வெறும் காதுக்கு இனிமை இல்ல, அது பிரபஞ்சத்தோட அந்த அடிப்படை ஒழுங்கு இருக்கே, தாளம், இணக்கம், அதோட வெளிப்பாடு. பாரசீக கவிஞர் ஹஃபீஸ் கூட சொல்லாம மாதிரி கான் என்ன சொல்றாருன்னா, உலகத்துல இருக்கிற மனுஷங்க எல்லாரும் ஒரு இசைக்கருவி மாதிரி. அவங்க கிட்ட இருந்து வாழ்க்கைங்கிற இசை வெளியே வருது.
ஓ.
சூஃபி பார்வையில படைப்பே அதிர்வுல இருந்து தான் ஆரம்பிச்சது. நாத பிரம்மான்னு இந்து தத்துவத்துல சொல்றதுக்கு இது ரொம்ப பக்கத்துல வருது.
நாத பிரம்மா, ஒலிக்கடவுள். சரி சரி.
ஆமா, ரொம்ப மெல்லிசான அதிர்வா இருந்த ஆன்மா கொஞ்சம் கொஞ்சமா அதோட அதிர்வு குறைஞ்சு கனமாகி இந்த உடம்பு, இந்த பருப்பொருளாச்சு. இது ஒரு இறங்கு முகம்.
புரியுது.
அதே மாதிரி இந்த பருப்பொருள்ல இருந்து மறுபடியும் அதிர்வுகளை கூட்டிக்கிட்டே போய் ஆன்ம நிலைக்கு உயர முடியும். இது ஏறுமுகம்.
அதுக்கு இசை உதவுமா?
ஆமா, அதுக்கு இசை, குறிப்பா ஆன்மீக இசை ரொம்ப உதவுதுன்னு சொல்றாரு.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இயற்கையில பாக்குற எல்லாமே இந்த இசையோட ஒரு அங்கமா? நம்ம மூச்சு, இதய துடிப்புல தாளம் இருக்குன்னு தெரியும். ஆனா கான் இதை இன்னும் விரிவா சொல்றாரா?
ஓ, ரொம்ப விரிவா சொல்றாரு. உயிருள்ளதோட மூச்சு, நாடி துடிப்பு மட்டும் இல்ல, கடல்ல அலை அடிக்கிற சத்தம், காத்து வீசுறது, பறவைங்க பாடுறது, பூ விரியறது, இப்படி இயற்கையோட ஒவ்வொரு அசைவுலயும் ஒரு தாளம், ஒரு இசை இருக்குங்கிறாரு.
அடேப்பா!
இது இயற்கையோட நிக்கல, மனுஷன் ஒரு தெய்வீக உத்வேகத்தோட செய்யற எல்லாத்துலயும் இந்த இசை இருக்கு. ஒரு அழகான பில்டிங், நல்லா வச்சிருக்கிற தோட்டம், மனச தொடுற ஓவியம், ஆழமான கவிதை, இது எல்லாமே ஒரு விதமான உறைந்த இசை, ஃப்ரோசன் மியூசிக்னு சொல்றாரு.
உறைந்த இசையா?
ஆமா, சிற்பம்னா அது கல்லுல உறைஞ்ச இசை, ஓவியம்னா வண்ணத்துல உறைஞ்ச இசை, கவிதைனா வார்த்தைகள்ல உறைஞ்ச இசை, இப்படி.
அப்போ எல்லா கலை வடிவங்களை விட இசைதான் பெருசுன்னு சொல்றாரா?
அப்படி ஒப்பிடல. ஆனா ஒரு கலை வடிவத்தால எதை சொல்ல முடியலையோ அத அடுத்த கலை வடிவம் சொல்லுங்கிறாரு. இப்போ ஓவியத்தால சொல்ல முடியாதத கவிதை சொல்லும். கவிதைக்குமே கஷ்டமா இருக்கிறத இசை ரொம்ப சுலபமா சொல்லிடும். அதனால தான் சூஃபிகள், குறிப்பா இவர் சார்ந்த சிஷ்டி தரிகால ஆன்மீக பயிற்சிக்கு இசைய ஒரு முக்கியமான கருவியா யூஸ் பண்றாங்க.
சமான்னு சொன்னீங்களே.
ஆமா, சம்மா. அது ஒரு இசை தியானம் மாதிரி. அது மூலமா ஆன்மாவை விரிய வைக்கிறாங்க, உள்ளுணர்வை தூண்டுறாங்க. நாம ஆரம்பத்துல சொன்ன கதை மாதிரி இசை வந்து ஆன்மாவை அதோட மூல நிலைக்கு இழுத்துட்டு போய் ஃபனான்னு சொல்ற இறைவனோட கலக்கிற நிலை, சமாதி நிலை, அத அடைய உதவுது.
அப்போ இசைங்கிறது ஆன்மாவோட மொழி, அதோட உணவு மாதிரி.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அப்படிதான் கான் சொல்றாரு.
சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஒளி, மொழி, வார்த்தை இதுக்கெல்லாம் இருக்கிற சக்தியை பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? பிரபஞ்ச மொழின்னு ஒரு கான்செப்ட் சொன்னீங்க, அது என்ன?
ஆமா, ஒலியோட முக்கியத்துவத்தை சொல்லும்போது அவர் பைபிள்ல வர்ற ஆதியிலே வார்த்தை இருந்தது அந்த வசனத்தை சொல்றாரு. அதாவது ஒளி, வடிவம், இந்த உலகமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த மூலமான ஒலி அல்லது வார்த்தை இருந்துச்சுன்னு காட்டுறாரு. இதுதான் பிரபஞ்ச மொழி.
ஓ!
இந்த பிரபஞ்ச மொழி வெறும் சத்தமா மட்டும் இல்ல, வடிவமாவும் இருக்குங்கிறாரு. உதாரணத்துக்கு ஒருத்தரோட கையெழுத்த வச்சே அவங்களுக்குள்ள இருக்கிற இசை, அதாவது அவங்க எவ்வளவு இணக்கமா இருக்காங்க இல்லையாங்கிறத கூட சொல்ல முடியும்னு சொல்றாரு.
என்னது, கையெழுத்து வச்சா? ஆச்சரியமா இருக்கே. அப்போ நாம சாதாரணமா பேசுற வார்த்தைகளுக்கு கூட இந்த சக்தி இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நம்ம டெய்லி லைஃப்லயே பார்க்கலாமே. ஒரு சோகமான விஷயத்த பத்தி பேசுனா அந்த வார்த்தைகளே நமக்கு கண்ணுல தண்ணிய வர வைக்குதுமியா?
ஆமா ஆமா.
ஒரு ஜோக் கேட்டா சிரிப்பு வருது. எப்படின்னா அந்த வார்த்தைகள் குறிப்பிட்ட உணர்வுகளை தூண்டி அதை பெருசாக்குது. இதுதான் மந்திரங்களோட அடிப்படை.
ஓஹோ.
இந்த மரபுல மந்திர யோகம், சூஃபி மரபுல ஜிக்கர்னு இறைவனோட பேரை திரும்ப திரும்ப சொல்றது, இதெல்லாமே இந்த வார்த்தையோட சக்தியை வச்சு ஆன்மாவை மலர வைக்கிற பயிற்சிகள் தான்.
ஆனா
ஆனா கான் ஒரு வார்னிங் கொடுக்கறாரு. இந்த சக்திய வந்து சும்மா சின்ன சின்ன சித்து வேலைகளுக்கும் மேஜிக் வித்தைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. இதோட உண்மையான நோக்கம் இறைவனை அடையிறது தான்.
புரியுது.
அப்புறம் இந்த பெயர் நாம் பத்தி சொன்னீங்கல்ல, ஜாஃபர், உயிரெழுத்து, மூவக்கீல்கள், அதெல்லாம் என்ன? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
நாம், அதாவது பெயர், அது ஒருத்தரோட அடையாளம் மட்டும் இல்ல, அது அவரோட குணம், விதி இதையெல்லாம் கூட காட்டுற ஒரு திறவுகோள் மாதிரிங்கிறாரு கான்.
அப்படியா?
ஜாஃபர்ங்கிறது வந்து இஸ்லாமிய மறைஞானத்துல எழுத்துக்களுக்கு நம்பர் வேல்யூ கொடுத்து அது மூலமா சில ரகசியங்களை தெரிஞ்சுக்கிற ஒரு கலை. அதே மாதிரி A, E, I, O, U இந்த உயிரெழுத்துக்கள் ஒவ்வொன்னும் ஒரு தத்துவத்தை குறிக்குது, அதோட ஒலி ஒரு சக்தியை வெளிப்படுத்துதுன்னு சொல்றாரு.
மூவக்கீல்கள், அது என்ன?
அது இன்னும் கொஞ்சம் டீப்பான விஷயம். மூவக்கீல்கள்னா நம்மளோட ரொம்ப தீவிரமான தொடர்ச்சியான எண்ணங்கள் இருக்கே, அது சும்மா எண்ணமா மட்டும் இல்லாம ஒரு விதமான சூக்ஷ்ம சக்தி அதுக்கு வந்துருது.
ஓ.
அப்படி உருவாகிற ஒரு எண்ண வடிவங்கள் தான் இந்த மூவக்கீல்கள். இது தேவதையும் இல்ல, பூதமும் இல்ல, நம்ம எண்ணத்தால நாமளே உருவாக்குறது.
அப்போ நம்ம எண்ணங்கள் நம்மள சுத்தி இருக்கிற சூழ்நிலைய பாதிக்குமா? நடக்கிற விஷயங்களை கூடவா?
ஆமா, கண்டிப்பா. நம்ம எண்ணம், நம்ம உணர்வு, இது எல்லாமே ஒரு விதமான அதிர்வலைய உருவாக்குது. இந்த அதிர்வலை நம்மள சுத்தி ஒரு சூழலை உருவாக்குது. சில பேரையோ சில சம்பவங்களையோ நம்ம பக்கம் இழுக்குது. புத்தகத்துல ஒரு கதை கூட வருது.
சொல்லுங்களேன்.
ஒருத்தர் ரொம்ப மனக்கவலையோட ஒரு மீன் வியாபாரிய பார்க்க போறாரு. அவர் மனசுல அந்த வியாபாரிய பத்தியே நினைச்சிட்டே இருக்காரு. அவர் மார்க்கெட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள அந்த வியாபாரி இவரை தேடி வந்துடுறாரு.
அட, எப்படி?
இவரோட அந்த தீவிரமான எண்ணத்தோட அதிர்வு அந்த வியாபாரியை இழுத்திருக்கு. இங்க வந்து லாஜிக்கை விட நம்பிக்கை தான் முக்கியங்கிறாரு கான். சந்தேகம் வந்து எண்ணத்தோட வலிமைய குறைச்சிடும். ஆழமான நம்பிக்கை தான் எண்ணத்துக்கு செயல் வடிவம் கொடுக்கும்.
எண்ணத்தோட சக்தி ஆச்சரியமா தான் இருக்கு. சரி, இப்போ இணக்கம், தாளம் பத்தி பேசலாம். சந்தோஷத்துக்கும் அமைதிக்கும் இணக்கம் தான் ரகசியம்னு கான் சொல்றாரு. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
கான் வந்து இணக்கத்தை 3 லெவல்ல பாக்குறாரு. ஒன்னு நித்தியமான இணக்கம், இட்டர்னல் ஹார்மனி. இது வந்து பிரபஞ்ச உணர்வு நிலை, எல்லாத்துக்கும் அடிப்படையான கடவுளோட இணக்கம்.
சரி.
ரெண்டாவது பிரபஞ்ச இணக்கம், யூனிவர்சல் ஹார்மனி. இது இயற்கையில நம்ம பாக்குற சுழற்சிகள், கிரகங்களோட ஓட்டம், சீசன் மாறுறது, பகல் ராத்திரி வருது, இது மாதிரி இயற்கையோட ஒழுங்குல தெரியிற இணக்கம்.
ஓகே.
மூணாவது தனிப்பட்ட இணக்கம், இண்டிவிஜுவல் ஹார்மனி. இது மனுஷனுக்குள்ள இருக்கிற உடல், மனம், ஆன்மா, இது மூணும் பேலன்ஸ்டா இருக்கிறது. இந்த 3 லெவல்லையும் இணக்கம் இருந்தாதான் உண்மையான சந்தோஷம், அமைதி கிடைக்கும். இதுல எங்க இணக்கமின்மை வருதோ அங்கதான் துக்கம், நோய், குழப்பம் எல்லாம் வருதுங்கிறாரு.
ஒளி பிரபஞ்சத்தோட தாயினா தாளம் அதோட தந்தைன்னு சொன்னீங்க. அப்போ தாளம் ஏன் இவ்வளவு முக்கியம்?
தாளம்ங்கிறது இயக்கத்தோட அடிப்படை விதி. இந்த பிரபஞ்சத்துல அசையாம எதுவும் இல்லையே.
ஆமா.
இந்த இயக்கத்தை ஒழுங்கு பண்றதுதான் தாளம். நம்ம நாடி துடிப்பு, சுவாசம், இதய துடிப்பு மட்டும் இல்ல, அணுவுக்குள்ள இருக்கிற இயக்கத்துல இருந்து இந்த மொத்த பிரபஞ்சத்தோட இயக்கம் வரைக்கும் எல்லாத்துலயும் தாளம் இருக்கு.
ஓ, அப்படியா?
கடல்ல வர்ற அலை, காத்தோட வேகம், பருவகாலம் மாறுறது எல்லாமே தாளம்தான். இந்த தாளம் நம்ம மூட், நம்ம ஹெல்த், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற ஏற்ற இறக்கத்தை கூட பாதிக்குதுங்கிறாரு. இதோட முக்கியத்துவத்தை தான் நம்ம டான்ஸ்ல பாக்குறோம். கிருஷ்ணர் கோபியர்களோட ஆடின ராசலீலையா இருக்கட்டும், இல்ல சூஃபிகளோட சமால அந்த சுழல் நடனமா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த பிரபஞ்ச தாளத்தோட தங்களை இணைச்சிக்கிற முயற்சி தான்.
இந்த தாளம், இசை இதுக்கெல்லாம் பஞ்சபூதங்களோட கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, தத்துவங்கள்னு சொல்றோம் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5 பூதங்களுக்கும் ஒவ்வொன்னுக்கும் ஒரு குறிப்பிட்ட இசை ஸ்கேல், தாளம், நிறம், குணம் இதோடெல்லாம் தொடர்பு இருக்குன்னு பழைய ஞான மரபுகள் சொல்லுது. ஆன்கான் அதை சுட்டி காட்டுறாரு.
இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு உள்ளர்த்தம் என்னன்னா, நாமளும் ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி தான். நம்ம உடம்பு, மனசு, ஆன்மா எல்லாத்தையும் சரியா டியூன் பண்ணி, அந்த பிரபஞ்சத்தோட பெரிய இசைக்கு ஏத்த மாதிரி நம்மள சரி பண்ணிக்கணுங்கிறது தான்.
சரி சரி. இந்த ஒலியோட சக்திய நடைமுறையில எப்படி யூஸ் பண்றது? அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்? குரலை பத்தி என்ன சொல்றாரு?
குரல் வந்து ஆன்மாவோட கண்ணாடிங்கிறாரு கான். ஒருத்தரோட இயல்பான பேச்சு குரல் இருக்கு இல்லையா, ட்ரெயின் பண்ணின பாடுற குரல் இல்ல.
ஓகே.
அந்த நேச்சுரல் வாய்ஸ வச்சே அவரோட குணம், அவரோட அதிர்ஷ்டம், அவர் ஆன்மீக பாதையில எந்த லெவல்ல இருக்காருன்னு ஓரளவுக்கு சொல்லிட முடியுங்கிறாரு.
அப்படியா?
வீணை மாதிரி கம்பி வாத்தியங்கள்ல இருந்து வர்ற ஒலி மனுஷ குரலுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு. அதனால தான் அது ஆன்மாவை சுலபமா தொடுதுன்னு சொல்றாரு. ஒலியோட நேரடி பிசிக்கல் எஃபெக்ட்ஸும் ஆச்சரியமா இருக்கு. டாக்டர் ஆப்ரம்ஸ்னு ஒருத்தர் ஒலிய வச்சே நோய்களை குணப்படுத்தினத சொல்றாரு.
ஓ, சவுண்ட் ஹீலிங் மாதிரி.
ஆமா, அது மாதிரி. மந்திரங்கள் இல்ல சில புனித வார்த்தைகளை சொல்றது மூலியமா நோய்களை குணப்படுத்த முடியுங்கிறாரு. பாம்பு பிடாரன் மகுடி ஊதி பாம்பு அடக்குற மாதிரி ஒலிய வச்சு உயிரினங்களை கவர முடியும். நாம சாப்பிடுற சாப்பாடு, குடிக்கிற தண்ணிக்கு கூட மந்திரம் சொல்லி சக்தி ஏத்த முடியும்னு சொல்றாரு. ஆனா இதோட இன்னொரு பக்கத்தையும் சொல்றாரு.
ஆனா என்ன?
மைசூர் மகாராஜாவோட ஹாஸ்பிட்டல்ல நடந்ததா ஒரு சோதனை சொல்றாரு. அங்க போட்ட வெஸ்டர்ன் மியூசிக் வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட ஒரு மாதிரி டென்ஷனையும் நெகட்டிவ் எஃபெக்டையும் உண்டாக்கிடுச்சாம்.
அப்போ எல்லா இசையும் எல்லா நேரத்துக்கும் சரி வராது.
ஆமா, சரியான இடத்துக்கு சரியான இசை முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஆதார சுருதி, கீ நோட் இருக்கு. அதாவது அவனோட இயல்போட ரொம்ப ஒத்து போற ஒரு ஒலி அல்லது சுரம். அதை கண்டுபிடிச்சு அதுக்கேத்த மாதிரி வாழ்றது நல்லதுங்கிறாரு.
இடங்களுக்கும் பொருளுக்கும் கூட அதிர்வுகளை ரெக்கார்ட் பண்ற சக்தி இருக்குன்னு சொன்னீங்களே, அது எப்படிங்க?
ஆமா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கருத்து. சில இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் ஃபீல் பண்றோம் இல்லையா?
ஆமா, கோவில்கள்ல, சில அமைதியான இடங்கள்ல.
அதேதான்.
மெக்காலா கஃபா கல்ல தொடும்போது வர்ற பரவசம், கவிஞர் சாதியோட கல்லறையில எப்பவும் ரோஜா பூக்கறது, சில பேர் சொல்ற பேய் வீடுகள்ல ஃபீல் பண்ற ஒரு மாதிரி கனமான ஃபீலிங், கங்கை மாதிரி புனித நதிகள்ல குளிச்சா வர்ற புத்துணர்ச்சி, இதுக்கெல்லாம் காரணம் அந்த இடங்கள்ல காலப்போக்குல பதிவான எண்ணங்கள், நடந்த சம்பவங்களோட அதிர்வுகள் தான் சொல்றாரு கான்.
இது இடத்துக்கு மட்டும்தானா?
இல்ல இல்ல, நாம யூஸ் பண்ற பொருளுக்கும் இது பொருந்தும். நகை, ட்ரெஸ், ஏன் நாம சாப்பிடுற சாப்பாடு கூட, அத செஞ்சவங்களோட மனநிலை, சுத்தி இருக்கிற சூழலோட அதிர்வுகள், இதெல்லாம் அதுல பதிஞ்சிடுங்கிறாரு.
அப்போ கலைப்படைப்புகள், சிலை, ஓவியம், அதுலயும் இது இருக்குமா?
கண்டிப்பா. ஒரு சில ஓவியம், கவிதை, இசை, இதெல்லாம் வெறும் பொருள் இல்ல. அத உருவாக்குன கலைஞனோட மனநிலை, அவனோட உணர்வு, அவனோட ஆன்மாவோட அதிர்வு அதுல பதிஞ்சிடும். பெர்லின்ல இருந்த சில போர் வீரர்களோட சிலைகள் அத பாக்குறவங்க மனசுல போர் வெறிய தூண்டி அது போருக்கு ஒரு காரணமா கூட இருந்திருக்கலாம்னு ஒரு யூகம் சொல்றாரு. அதே மாதிரி கவிஞர் ஜஃப்ரோட கவிதைகள் ரொம்ப சோகமா இருக்கும். அவர் வாழ்க்கையும் ரொம்ப சோகமா முடிஞ்சதுன்னு ஒப்பிட்டு காட்டுறாரு.
அப்போ கலைங்கிறது கலைஞனோட ஆன்மாவோட வெளிப்பாடு, அது மத்தவங்களையும் பாதிக்குது.
ஆமா, நிச்சயமா.
சரி, கடைசியா ஆன்மாவோட பயணம் பத்தி பேசலாம். நான்கிற அகந்தைய பத்தி கான் என்ன சொல்றாரு? ஃபனா இல்ல முக்தி அப்படிங்கிறது என்ன?
இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இந்த புத்தகத்துல. நான்னு நாம சொல்றது எதை? நம்ம உடம்பியா, மனசியா, உணர்வுகளையா? கான் சொல்றாரு, இது உண்மையான நான் இல்ல, இது ஒரு பொய் அகந்தை.
ஃபால்ஸ் ஈகோவா?
ஆமா, இது நம்ம உடம்போட மனசோட நம்மள ஐடென்டிஃபை பண்ணிக்கிற ஒரு மாயை. இத விளக்க ஒரு சூப்பர் கதை சொல்றாரு.
என்ன கதை?
ஒரு சிங்கக்குட்டி அம்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு ஆடுகளோட சேர்ந்து வளர்ந்துடுது. அது தன்னை ஆடுனே நினைச்சு ஆடு மாதிரி கத்துது, புல் மேயுது. ஒரு நாள் ஒரு பெரிய சிங்கம் அந்த பக்கம் வந்து இந்த குட்டிய பார்த்துட்டு அதை ஒரு குளத்துக்கு இழுத்துட்டு போய் தண்ணில அதோட உருவத்தை காட்டுது. நீ ஆடு இல்லடா, நீ சிங்கம், என்ன பாரு, என்ன மாதிரி கர்ஜனை பண்ணு அன்னு சொல்லி அதோட உண்மையான ரூபத்தை உணர்த்துது.
ஆஹா.
அது மாதிரிதான் நாமளும் நம்ம உண்மையான ஆன்ம ரூபத்தை மறந்துட்டு இந்த பொய் அகந்தையான ஆடோட நம்மள அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஃபனா அங்கிறது இந்த பொய் அகந்தைங்கிற மாயை களைஞ்சு உண்மையான ஆன்மா எதுன்னு உணர்றதுதான்.
இதுதான் சூஃபி மரபுல ஃபனா, இந்து மரபுல முக்தி, நிர்வாணம்னு சொல்றதா?
ஆமா, கிட்டத்தட்ட அதேதான். இறைவனோட இரண்டரை கலக்கிற நிலை.
அப்போ இந்த பயணம் எதுக்கு? பரிபூரணத்தை அடையவா?
ஆமா, ஒவ்வொரு ஆன்மாவுக்குள்ளயும் அந்த பரிபூரணத்தை அடையணுங்கிற ஏக்கம் இருக்கு. பைபிள்ல வர்ற உங்க பரமபிதா பரிபூர்ணராய் இருக்கிறது போல நீங்களும் பரிபூர்ணராய் இருங்கள்ங்கிறத கான் கோட் பண்றாரு. நாம எதையோ தொலைச்சிட்டோம், அதை தேடி அலையறோம்.
அந்த தொலைந்த வார்த்தை, the last வேர்டுங்கிறது நம்ம உண்மையான ஆன்மா ரூபம்தான்.
இதுக்கு அறிவு மட்டும் போதுமா?
இல்ல, அறிவு மட்டும் பத்தாது. உள்ளுணர்வு, இன்ஸ்பிரேஷன், மெய்யுணர்வு, ரெவலேஷன், இது மூலமா தான் வார்த்தையால சொல்ல முடியாத அந்த உண்மையை உணர முடியும். இதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். நம்ம மனச ஒரு காலி கோப்பை மாதிரி வச்சுக்கணும்.
காலி கோப்பையா?
ஆமா, நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற எண்ணங்கள், ப்ரிஜுடிஸ், அகங்காரம் இதையெல்லாம் காலி பண்ணாதான் புது ஞானம் உள்ள நுழைய முடியும்னு சொல்றாரு.
ஆக மொத்தம் ஹஸ்ரத் இனாயத் கானோட The Mysticism of Sound and Music புத்தகம் வந்து இசையை ஒரு புது விதமா பார்க்க வைக்குது. வாழ்க்கைங்கிறதே ஒரு இசை, ஒளிதான் அதுக்கு அடிப்படை. அதிர்வு, இணக்கம், தாளம் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி வாழ்றது தான் ஆன்மீக புரிதலுக்கும் சுய உணர்தலுக்கும் ஏன் ஒரு நிறைவான வாழ்க்கைக்கும் வழின்னு ரொம்ப ஆழமா, அதே சமயம் நடைமுறைக்கு ஏத்த மாதிரி சொல்லுது.
ஆமா, இது வெறும் மியூசிஷியன்ஸ்க்கு மட்டும் இல்ல, வாழ்க்கைங்கிற இசைய நல்லபடியா வாசிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கரெக்ட்.
இந்த புத்தகத்தோட பார்வையில பார்த்தா இன்னைக்கு நீங்களும் நானும் நம்ம எண்ணத்தால, சொல்லால, செயலால என்ன மாதிரி இசையை இந்த உலகத்துல உருவாக்குறோம்னு யோசிக்கணும்.
நிச்சயமா.
இருக்கலாம்.
ரொம்ப நன்றி. இந்த ஆழமான அலசல் ஒலி, இசை பத்தின நிறைய புதிய சிந்தனைகளை தந்திருக்கோன்னு நம்புறோம்.
நன்றி.